வணக்கம். சிங்கப்பூர் வாசகர்களுக்கு Puthagakadai dot காம்லிருந்து இந்த ஒரு காலை பொழுதுல மிகச்சிறந்த ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். உங்களெல்லாம் இந்த புத்தக கண்காட்சியில் சந்திக்கிறதுல பெருத்த மகிழ்ச்சி அடைகிறோம். நம்மளோட கடையை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நம்மளுக்கு வந்து எல்லா விதமான ஜானர்ஸ்லையும் எல்லா விதமான டைட்டில்ஸ்லையும் வந்து ஃபாஸ்ட் செல்லிங்காக இருக்கக்கூடிய புத்தகங்கள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து உள்ளடக்கி கடையை வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஏரியாவும் சொல்லணும்னா தீவிர இலக்கியல் செக்ஷன்லாம் வந்துட்டு இங்கே இருக்குது. உங்களுக்கு தீவிர இலக்கியத்தில் இப்போ நவீன இலக்கியத்தில் முதன்மையான எழுத்தாளர்கள்னு நிறைய பேரை சொல்ல முடியும். இப்போ எஸ்ராவாக இருக்கட்டும், ஜெயமோகனாக இருக்கட்டும், அந்த மாதிரி பல்வேறு எழுத்தாளர்கள் இருக்காங்க. அவங்கள பற்றின அவங்களோட முக்கியமான டைட்டில்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி வரலாற்று நாவல்கள், அந்த வரலாற்று நாவல்களில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பொன்னியின் செல்வன் வந்து பெரிய அளவில் ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிச்சு, படங்கள் வந்துச்சு எல்லாமே. ஸோ கல்கி, சாண்டில்யன், பாலகுமாரன், அந்த மாதிரி நாப்பார்த்த சாரதி, அந்த மாதிரியான புத்தகங்களும் நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்தது ஆன்மீகம். ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்கள்னு சொல்லும்போது ரொம்ப கம்மியான விலையில் இருக்கக்கூடிய புத்தகங்கள் நாங்கள் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது வந்து மெயினாக வந்து இல்லத்தரசிகள் வந்துட்டு இந்த ஆன்மீக டைட்டில்ஸ் வந்து இப்போ கந்த புராணமாக இருக்கட்டும், அனுப அந்த அபிராமி அந்தாதி, இந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் வந்து அவங்களுக்கு அவங்களுடைய ஒரு ஆன்மீக தேடலுக்கான புத்தகங்களாக நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாரும் அதிகமாக யோசிக்கிறது இல்லை நோக்கி ஓடுறது அப்படின்னா பணம் தான். அந்த பணத்துக்கான புத்தகங்கள், பணத்தை பெருக்குவதற்கான வழி, அது மட்டும் இல்லாமல் ஒரு வியாபாரத்துக்கு எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் நம்ம பண்ணணும், ஒரு பிஸ்னஸை எப்படி வந்துட்டு முன்னெடுக்கலாம், அந்த மாதிரியான புத்தகங்கள் நிறைய இருக்குது. தென் செல்ஃப் ஹெல்ப் புக்ஸும் சொல்லவே தேவையில்லை. எல்லாருமே வந்துட்டு வாழ்க்கையில் நம்ம எப்படி இன்னும் கொஞ்சம் சிறந்த ஆளாக மாறலாம் அப்படிங்கிறது தான் அவங்களோட அடிப்படையான ஒரு தேடல். அப்படி பார்க்கும் பொழுது நம்ம ஒரு நேர நிர்வாகமாக இருக்கலாம், உடல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், அல்லது ஒரு இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உறவு சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம மேம்படுத்திக்கிறதுக்கான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு திறவாக வந்து இந்த மாதிரியான செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ் இருக்குது. ஸோ அந்த புத்தகங்கள் வந்து முக்கியமான டைட்டில்ஸ் எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஆன்மீக தேடலில் முக்கியமான ஒரு பேராக வந்துட்டு இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடியது ஓஷோ. ஓஷோ வந்துட்டு நம்ம புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ண தேவையில்லை. அந்தளவுக்கு வந்து ஓஷோவோட ஒவ்வொரு வரிகளுமே பெரிய தாக்கத்தை வந்து தெரிப்புகள் மாதிரி உண்டு பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்படியான ஓஷோவோட டைட்டில்ஸ் வந்து நிறைய நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்தது நம்ம சமூக சீர்திருத்தவாதிகள், அவங்கள விட்டு நம்ம பேச முடியாது தமிழ்நாட்டில இருந்து வந்துட்டு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது திராவிடியன் கான்டெக்ட்ல இருந்து பார்க்கும்போது நம்ம திராவிடியன் ஸ்டாக்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான பெரியார், அம்பேத்கர் அவங்களுடைய நூல்கள் நம்மக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி காமராஜரை நிறைய இப்போ கேட்டு வராங்க, அவரோட நூல்கள் இருக்குது. அடுத்தது சில சினிமா சார்ந்த புத்தகங்களும் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மணிரத்னம் அவருடைய புத்தகமாக இருக்கட்டும், ரஜினி அவர் ரஜினியை பற்றின ஒரு புத்தகமாக இருக்கட்டும், அவரோட வாழ்க்கை மந்திரங்கள்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான புத்தகங்கள் வந்து நம்ம உள்ளடக்கி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இங்கே கீழ் வரிசையில் இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நர்மதா பதிப்பகங்களோட புத்தகங்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து மெயினாக வந்து நீங்கள் கிஃப்ட் பண்ணுறதுக்கு ஒரு பரிசு பதிப்பாக வந்துட்டு இந்த புத்தகங்களை பற்றி நாங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டு வந்திருக்கோம். தென் ஹெர் ஸ்டோரிஸோட புத்தகங்களும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஃபெமினிஸ்ட் ரைட்டிங் வந்து நிறைய ஹெர் ஸ்டோரிஸில் நீங்கள் பார்க்க முடியும். அதில் முக்கியமானது பார்த்தோம்னா வந்துட்டு ஃபெமினிசம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த கழிவறை இருக்கை லதா மேடமோடது, அவங்களுடைய புத்தகங்கள் இருக்குது. அவங்களுடைய மந்தை மாந்தர்கள் புத்தகம் இருக்குது. நான் விட்டால் சொல்லிக்கிட்டே இருக்கணும், நிறைய புத்தகங்கள் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். வைரமுத்துவாக இருக்கட்டும். ஸோ நீங்கள் வந்து இவ்வளோ விஷயங்களும் நான் பேசுனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த பத்துக்கு பத்துக்குள்ளே எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறதுக்காக தான். ஸோ எல்லாரையும் வந்து ஒரு புத்தகத்தை வந்து வாங்குறது அப்படிங்கிறது ஒரு சமூக பணி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நம்ம ஒரு ரோட்டில் இறங்கி புரட்சி பண்ணணும் அப்படின்னு தேவையில்லை. நீங்கள் ஒரு புத்தகத்தை வாங்கிட்டு போனால் போதும், அது உங்கள் வீட்டுக்குள்ள மிகப்பெரிய ஒரு புரட்சி உண்டு பண்ணும் அப்படிங்கிறதோட Puthagakadai சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.